கன்னிராசிக்காரங்க தன்னோட கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகு அளவு கூட மற்றவங்களுக்கு தெரியாமல் பார்த்துக்குவாங்க. இதனால தான் மற்றவங்க எல்லாருமே வந்து கன்னிராசிக்காரங்க என்னப்பா இவ்வளோ சூப்பராக இருக்கிறாங்க, இவங்களுக்கு என்னப்பா குறைச்சல் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. சாப்பாட்டுக்கு கூட கஷ்டப்படுறது வந்து உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். கஷ்ட காலத்தில் திரும்பி பார்க்க கூட உங்களுக்கு ஆள் கிடையாது. ஏதோ தட்டு தடுமாறி எந்திரிச்சு நிற்கிறப்போ ஏதாவது குறை சொல்கிறதுக்குனே நம்மளை தேடி நிறைய பேர் வருவாங்க. கன்னிராசிக்காரங்க அமைதியான தோற்றம், அலட்டி கொள்ளாத இயல்பான மனநிலையை கொண்டவங்க, மற்றவங்க கிட்ட அன்பு செலுத்தக்கூடியவங்க, நல்லவங்க யாரு கெட்டவங்க யாருன்னு எடை போட தெரிஞ்சவங்க, என்றைக்குமே உண்மைக்கும் நியாயத்துக்கும் மட்டுமே துணை நிற்பாங்க. அன்பால் ஏமாறக்கூடிய நபர்கள் தான் பெரும்பாலும் கன்னிராசிக்காரங்க அதிகமாக இருக்காங்க. பாசத்தால் பல இடங்களில் அசிங்கப்பட்டு அவமானப்பட்டிருப்பீங்க. இதை நினச்சி நிறைய டைமில் வந்து கண்கலங்கியிருப்பீங்க. காலச்சக்கரத்தின் ஆறாவது ராசின்னு சொல்லக்கூடிய கன்னிராசியில் பிறந்த உங்களுக்கு வரக்கூடிய நாட்கள் எப்படி இருக்க போகுதுன்னு நம்ம தொடர்ந்து பார்க்க போகிறோம். புதனே ராசி அதிபதியாக கொண்ட நீங்கள் கல்விக்கே அதிபதி புதன். புதன் நன்றாக அமைந்துவிட்டால் நல்ல குடும்பம், நல்ல மனைவி, நல்ல குழந்தைகள், நல்ல தொழில் அமைந்துவிடும். இதை நீங்கள் கடைசி வரைக்குமே இழக்க மாட்டீங்க. கன்னிராசிக்காரங்க அதிக பிடிவாத குணம் பிடிச்சவங்க. எல்லாரையுமே வந்து பரிதாப அதிகமாக பரிதாபப்படுவாங்க. ஆனால் நீங்கள் இப்போ பரிதாபப்பட்டு நீங்கள் முன்னாடி நின்று உதவி பண்ண போனீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த டைம் வந்து கண்டிப்பாக அது உபத்திரமாக தான் வந்து முடியும். கன்னிராசிக்காரங்க கொஞ்சம் வரக்கூடிய நாட்களில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். உங்கள் ராசியோட அதிபதி பார்த்தீங்கன்னா புதன் மீன ராசியில் நீச்சம் அடைகிறார். நீச்சம் அடைகிறார் பார்த்தீங்கன்னா அங்கே போய் தஞ்சம் அடைகிறார்னு அர்த்தம். வரக்கூடிய நாட்களில் கொஞ்சம் எந்த ஒரு விஷயத்தை செய்கிறதுனால இருந்தாலும் ஒரு ஒரு டைமுக்கு ஒரு பத்து தடவை யோசிச்சுட்டு நிதானமாக நீங்கள் அந்த காரியத்தை பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த பிரச்சனையும். உங்கள் சொந்தக்காரங்க நண்பர்களுக்கு ஒரு தேவை இருக்குதுன்னா கன்னிராசிக்காரங்களை தேடி வருவாங்க. அந்த தேவை முடிஞ்ச உடனே உங்களை தூக்கி போட்டுருவாங்க. மறுபடியும் அவங்க உங்ககிட்ட வந்து உதவின்னு கேட்பாங்க. அவங்க நீங்கள் பண்ண அவங்க பண்ண துரோகத்தை எல்லாமே மறந்துட்டு மீண்டும் நீங்கள் அவங்களுக்கு உதவி செஞ்சு ஏமாறக்கூடியவங்க தான் கன்னிராசிக்காரங்க. வாழ்க்கையில் எப்படியாவது முன்னேறினும் தான் தினமும் அதை நினச்சிட்டு அதற்காக கஷ்டப்பட்டு உழைக்கிறவங்க தான் கன்னிராசிக்காரங்க. வரக்கூடிய நாட்கள் இருந்து உங்கள் தலைவிதியே முழுவதுமாக மாறப்போகுது. மார்ச் மாதத்திலிருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலு கிரகங்களுடைய சேர்க்கை இருக்கிறதுனால உங்கள் வாழ்க்கை நிலை முழுவதுமாகவே மாறப்போகுது. சதுர்கிரக யோகம்னு சொல்லக்கூடிய மீன ராசியில் பார்த்தீங்கன்னா சூரிய பகவான், புதன் பகவான், ராகுகேது பகவான், சுக்கிர பகவானுடைய சேர்க்கை இருக்கிறதுனால வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு அற்புதமான மாற்றங்கள் எல்லாமே வந்து தொடர்ந்து நடக்க இருக்குது. அதை நம்ம தொடர்ச்சியாக நம்ம பார்க்க போகிற வீடியோவில் உங்களுக்கு மாசி மாதத்துலேருந்தே பார்த்தீங்கன்னா குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தி ஸ்டார்ட் ஆயிருச்சு. வரக்கூடிய நாட்கள்லேருந்தே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வருமானம்ங்கிறது அதிகரிக்க போகுது. செவ்வாய் கேதுவோட அம்சத்தில் பிறந்த உங்களுக்கு பண வரவுங்கிறது தாராளமாகவே கிடைக்கும். நினைச்சது எல்லாமே செஞ்சு முடிப்பீங்க. குரு பகவான் குடும்பஸ்தானத்தில் சஞ்சாரம் பண்ணுறாரு. உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக ஒரு முன்னேற்றத்தை அவர் ஏற்படுத்தி தருவார். வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு உயர் பதவிகள் கிடைக்கும். மகிழ்ச்சி அதிகமாகவே இருக்கும். குருவுடைய பார்வை நேரடியாக இருக்கிறதுனால வேலை தேடி ரொம்ப நாட்களாக வந்து அலையிற நபர்களுக்கு உங்களுக்கு தகுதிக்கேற்ப விரைவில் நல்ல வேலை கிடைக்கும். நீங்கள் அரசு வேலைக்கு ட்ரை பண்ணாலும், இல்லை பேங்க் எக்ஸாம் ட்ரை பண்ணாலும், இல்லை வந்து ஒரு ஐடி ஜாப்போ இல்லை பிரைவேட் ஜாப்போ எந்த வேலைக்கு நீங்கள் ட்ரை பண்ணாலும் வரக்கூடிய சனிப்பெயர்ச்சி நடக்க இருக்கிறதுனால உங்களுக்கு ஒரு நாலஞ்சு மாதத்துக்குள்ளேயே நீங்கள் எதிர்பார்த்த நல்ல வேலைங்கிறது உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்க போகுது. தொழிலிருந்து தடைகள் விலகுவது மட்டும் இல்லாமல் தொழிலை நீங்கள் செய்யக்கூடிய முயற்சி அனைத்துமே உங்களுக்கு வரக்கூடிய நாட்களில் வெற்றியாக மாறும்.
கேதுவால் உங்களுடைய செல்வாக்கு உயரும், உடல் ஆரோக்கியம் மேம்படும், சங்கடங்கள் நீங்கும். மறைமுகமாக உங்கள் தொழில் தொழிலையும் சரி வாழ்க்கையிலையும் சரி நிறைய நபர்கள் வந்து பிரச்சனை கொடுத்துருப்பாங்க. நீ வரக்கூடிய நாட்களில் அவர்களுடைய தொந்தரவுங்கிறது இருக்காது. நன்றாக வேலை செய்தவர்களுக்கு வரக்கூடிய நாட்களிலிருந்தே பதவி உயர்வு, சம்பள உயர்வு எல்லாமே உங்களுக்கு கிடைக்க போகுது. இனி தொழிலில் ஒரு நல்ல ஒரு வளர்ச்சிங்கிறது ஏற்படும். உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கும். அந்தஸ்தில் நீங்கள் எதிர்பார்த்த உயர்வுக்கு நிச்சயமாக போவீங்க. தொழிலில் இருந்த தடைகள் விலகுவது மட்டும் இல்லாமல் சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்குவீங்க. உற்பத்தியில் இருந்த தடைகள் நீங்கி தொழிலை விரிவு செய்வீங்க. விற்பனை வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு அதிகமாகும். ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும். நீங்கள் செய்யக்கூடியது சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ நல்ல ஒரு வளர்ச்சிங்கிறது உங்களுக்கு ஏற்படும். கடந்த காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னா வந்து கன்னிராசிக்காரங்க நிறைய சிக்கல்களையும் பிரச்சனையும் சந்திச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வந்திருப்பீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வந்துமே வந்து இது வரைக்குமே இந்த நாள் வரைக்குமே எடுத்துக்கோங்க, பிரச்சனைங்கிறது வந்துகிட்டே தான் இருக்குது அப்படின்னு தான் பெரும்பாலான கன்னிராசிக்காரங்க சொல்லுவீங்க. அதாவது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் முதல் மூன்று மாதம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கடந்த காலகட்டங்களில் நீங்கள் எந்த மாதிரி சிக்கல்களை பிரச்சனை பார்த்துட்டு வந்தீங்களோ அது அப்படியே உங்களுக்கு கண்டினியூ ஆகும். இது எப்போ இந்த பிரச்சனைலாம் முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மார்ச் இருபத்தொன்பதாம் தேதியிலிருந்து பார்த்தீங்கன்னா சனிப்பெயர்ச்சி ஸ்டார்ட் ஆகுது. இதனால பார்த்தீங்கன்னா வந்து பன்னெண்டு ராசிக்குமே வந்து எல்லா நல்ல நல்ல அற்புதமான மாற்றங்கள் எல்லாமே நடக்க போகுது. அதனால முழுவதும் உங்கள் வாழ்க்கை நிலையை முழுவதும் மாற்றக்கூடிய சக்தி பார்த்தீங்கன்னா சனி பகவானுக்கு தான் இருக்குது. இன்னொரு ஒரு ஒரு மாதம் மட்டும் நீங்கள் வெயிட் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எதிர்பார்க்காத மாற்றம் எல்லாமே வந்து உங்களுக்கு நிகழப்போகுது. அதாவது மார்ச் இருபத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா கும்பத்திலிருந்து மீனத்திற்கு சனி பகவான் போகிறார். அங்கே ஒரு ஆறு மாதம் இருந்துட்டு மறுபடியும் பார்த்தீங்கன்னா மீண்டும் கும்பத்திற்கே வருகிறார். இந்த ஆறு மாத காலகட்டம் அப்படிங்கிறது எல்லா ராசியுமே வந்து உச்சம் பெறக்கூடிய ராசியாக வந்து இருக்க பார்க்கப்படுது. வரக்கூடிய நாட்களிலிருந்தே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் கிடைக்கும், பதவி உயர்வு கிடைக்கும், உங்களுக்கு மேல் இருக்கக்கூடிய அதிகாரிகளுடைய ஆதரவு கிடைக்கும். பெண்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில் சங்கடங்கள் நீங்கும், குடும்பத்தில் உங்களுடைய ஆலோசனைக்கு நல்ல மதிப்பு மரியாதை கிடைக்கும். திருமணமாகாத கன்னிராசினே கன்னிராசினாவே பார்த்தீங்கன்னா வந்து திருமணம் எல்லாருக்கும் அமைஞ்சிரும் அப்படிங்கிற ஒரு தகவல் இருக்குது. அதாவது பெ கன்னிராசிக்காரங்க அப்படின்னா பார்த்தீங்கன்னா வந்து பசங்கன்னா அது பிளேவாயாக இருப்பாங்க, அந்த மாதிரி நிறைய பேர் சொல்லுவாங்க. ஆனால் இப்போ அதெல்லாம் முன்னாடி ஒரு காலகட்டத்தில் இருந்தாங்க. ஆனால் இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து கன்னிராசிக்கார ஆண்களுக்கே வந்து பார்த்தீங்கன்னா பெண்ணே கிடைக்க மாட்டேங்குது. கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு வயசு, முப்பத்தி நாலு, முப்பத்தி ஏழு இது நிறைய ஆண்கள் வந்து காணப்படுறாங்க. காரணம் பார்த்தீங்கன்னா வந்து திருமண நிலை வந்து ரொம்பவே தள்ளி போயிட்டு இருக்குது. காரணம் சுத்த ஜாதகமாக இருக்கிறாங்க. அப்புறம் வந்து செவ்வாய் ரா ரெண்டில் செவ்வாய், ஏழில் செவ்வாய், பன்னெண்டில் செவ்வாய், ராகுகேது செவ்வாய், இந்த மாதிரி நிறைய ஜாதக கணிப்பெல்லாம் இருக்கிறதுனால தான் வந்து பெண் வீட்டில் வந்து பெண் கொடுக்கறதுல வந்து ரொம்பவே சிக்கல்கள் ஏற்பட்டு இருக்கு. வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு இந்த பிரச்சனை எல்லாமே நீங்கிற விரைவில் வந்து உங்களுக்கு திருமணமாக போகுது. வாழ்க்கை துணையை இழந்த நபர்களுக்கு விரைவில் மறுவாழ்க்கைங்கிறத அமைய போகுது. நீங்கள் வந்து டைவர்ஸ் பண்ணியிருந்தாலும் இல்லை வந்து யாராவது இறந்திருந்தாலும் அடுத்து நீங்கள் வந்து இரண்டாவது திருமணத்தை பற்றி நீங்கள் யோசிச்சுக்கிட்டு இருப்பீங்க. ஆனால் வந்து அப்படி இரண்டாவது திருமணத்தை பற்றி யோசிக்கும் போது இந்த சமூகம் ஏதாவது சொல்லுமா, இல்லை வந்து பார்க்குறவங்க யாராவது தப்பாக நினைப்பாங்களா அப்படிங்கிற ஒரு மன குழப்பத்திலே நீங்கள் இருப்பீங்க. அதை கணவனாக யார் ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி நிச்சயமாக வாழ்க்கை துணை அப்படிங்கிறது இரண்டு பேருக்குமே தேவை. குழந்தை பாக்கியம் இல்லாத நபர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி மூலமாக கண்டிப்பாக உங்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். ஒரு ஆறு மாதங்களுக்குள்ள உங்களுக்கு பெண்களிடம் உடல் சார்ந்த பிரச்சனை எல்லாமே நிவர்த்தியாகி விரைவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். கன்னிராசிக்காரங்க காற்று மாதிரி எந்த பிரச்சனை வந்தாலும் ஈஸியாக உள்ளே பூந்து வெளியே வந்துடுவாங்க.
மனசில் தோன்றதை ஓப்பனாக செய்யக்கூடியவங்க. கன்னிராசிக்காரங்க தன்னோட குடும்பம் தன்னோட நண்பர்களுக்காக வந்து உயரிய கொடுப்பாங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப அப்பாவியாக தெரிவாங்க. ஆனால் மற்ற ராசிக்காரங்களை விட ரொம்ப ரொம்ப புத்திசாலிக்காரங்க. துணிச்சலுக்கும் தைரியத்திற்கும் பெயர் போனவங்க. ஒரு விஷயத்தை கையில் எடுத்தாங்க அப்படின்னா அதை வந்து வெற்றி அடையாமல் அதை விட்டு போக மாட்டாங்க. கன்னிராசிக்காரங்க உங்களுக்கு வாழ்க்கை துணையாக, அதாவது கணவனோ மனைவியோ யாராக இருந்தாலும் உங்களுக்கு வந்து அமைஞ்சிட்டாங்க அப்படின்னா உங்களை மாதிரி வாழ்க்கையில் கொடுத்து வச்சுவீங்க யாருமே கிடையாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எப்படி மோசமாக இருந்துச்சோ அதையெல்லாம் விட்டுருங்க. நீ வரக்கூடிய நாட்களில் நடக்கக்கூடிய மகிழ்ச்சியான விஷயத்தை மட்டும் நீங்கள் நல்ல விஷயத்தை மட்டும் நீங்கள் எடுத்துக்கங்க. எல்லாருமே பணத்தை மறைச்சு வைக்கிற இந்த காலத்தில் கன்னிராசிக்காரங்க நீங்கள் எல்லாருக்குமே எடுத்து செலவு பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. அப்படி நீங்கள் மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு நிம்மதிங்கிறதே இருக்கும். ஆனால் என்ன, உங்கள் கைக்கு பணம் வரதும் தெரியாது போகிறதும் தெரியாது. நீங்கள் ஹெல்ப் பண்ணுறதை பார்த்து ஆண்டவன் உங்களுக்கு நிறைய கொடுத்துக்கிட்டு தான் இருக்காரு. ஆனால் என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா கையில் வந்து பணம் தான் நிற்க மாட்டேங்குது. முடிஞ்ச அளவுக்கு வந்து பணத்தை சேமித்து பழகுங்க. பணத்தை தண்ணி மாதிரி என்றைக்குமே செலவு பண்ணாதீங்க. வரக்கூடிய நாட்களில் உங்கள் கடன் பிரச்சனை எல்லாமே நிவர்த்தி ஆயிரும். பெரும்பாலும் கன்னிராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா வந்து ஆடம்பரத்தை நோக்கி போகக்கூடிய நபர்களாக பெரும்பாலும் இருக்காங்க. இதனால தான் இவங்களுக்கு அதிகமாக வந்து கடன் பிரச்சனை எல்லாமே வந்துகிட்டு இருக்கு. முடிஞ்ச அளவுக்கு இந்த ஆடம்பரத்தை நிறுத்திட்டீங்க அப்படின்னா உங்களுடைய கடன் பிரச்சனை அனைத்துமே நிவர்த்தியாகி நீங்களும் மற்ற ராசிக்காரங்களை மாதிரி எந்த ஒரு சிக்கலும் எந்த ஒரு தடையும் இல்லாமல் நிம்மதியாக நீங்கள் வாழலாம். அதுக்காக பார்த்தீங்கன்னா வந்து நிறைய நம்ம ஒரு சில காரணம் பார்த்தீங்கன்னா கடன் வாங்குறதுக்கு உடல் சார்ந்த பிரச்சனைக்காக கடன் வாங்குவாங்க, ஹாஸ்பிட்டல் செலவுக்கு, இந்த மாதிரி ஏதாவது ஒரு அது ஆத்திர அவசரத்துக்கு கடன் வாங்குறது தப்பு கிடையாது. தேவையில்லாத இந்த ஆடம்பரத்தை நோக்கி போகிறதுக்கு த கடன் வாங்குறது ரொம்ப ரொம்ப தவறு. அது மட்டும் கிடையாது, கன்னிராசிக்காரங்க நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த மது பழக்கம், தவறான தீய பழக்க வழக்கம் நிறைய பேர் மாட்டிக்கிட்டு முழிக்கிறீங்க. அதுலேருந்து எப்படியாவது வெளியே வந்தால் மட்டும்தான் உங்களுக்கு வரக்கூடிய நாட்களில் நீங்கள் எதிர்பார்த்த நல்ல ஒரு வாழ்க்கை அமையும். இல்லை அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கை நிலை வந்து கண்டிப்பாக அது கேள்விக்குறியாக மாறும். ஏன்னா உங்களை நம்பி ஒரு குடும்பம் இருக்குது, உங்கள் நண்பர்கள் இருக்காங்க, உறவினர்கள் எல்லாமே உங்களை சார்ந்து இருக்கிறதுனால முடிஞ்ச அளவுக்கு இந்த தவறை நீங்கள் கண்டிப்பாக செயல்படுத்த வேணாம். கண்டிப்பாக நீங்கள் திருத்திக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்கலாம்னு நினைப்பீங்க. நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிக்கு அதுக்கேற்ற உதவிகள் உங்களுக்கு விரைவில் கிடைக்கும். கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆண்களோ பெண்களோ அல்லது அரசு வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலையோ நீங்கள் எந்த வேலை செஞ்சாலும் உங்களுக்கு வரக்கூடிய நாட்களில் நீங்கள் எதிர்பாராத வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்க போகுது. சேமிப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு இரட்டிப்பு மடங்காக உயரப்போகுது. நீ வரக்கூடிய நாட்களில் உங்களுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது ரொம்ப வந்து அபரிவிதமாக இருக்க போகுது. உங்களுடைய நண்பர்களும் உங்களுடைய சொந்தக்காரங்களுமே பார்த்தீங்கன்னா உங்கள் மீது வந்து பொறாமை கொள்ளக்கூடிய அளவுக்கு உங்களுடைய வளர்ச்சிங்கிறது இருக்க போகுது. சிலருக்கு கல்வி கற்கக்காக வந்து வெளியூர் வெளிநாடு போவீங்க. சிலர் வந்து வேலைக்காக வந்து வெளியூர் வெளிநாடு போவீங்க. கன்னிராசிக்காரங்க வீட்டில் இந்த கடந்த இரண்டு வருடமாக வந்து எந்த ஒரு சுப நிகழ்ச்சியுமே நடந்திருக்காதுன்னு சொல்லி பெரியவங்க ரொம்ப வந்து வருத்தப்பட்டுட்டு இருப்பீங்க. வரக்கூடிய நாட்களில் உங்களுடைய வீடுகளில் திருமணம், சீமந்தம், புதிதாக வீடு கட்ட ஆரம்பிப்பீங்க. கிரகப்பிரவேசம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் எல்லாமே உங்களுக்கு நடக்க இருக்குது. நீங்கள் மாணவர்களாக இருக்கும் பட்சத்தில் வரக்கூடிய பத்தாம் வகுப்பு, பதினொன்றாம் வகுப்பு, பன்னெண்டாம் வகுப்பு பொதுத்தேர்வு நினச்சி மாணவர் எல்லாமே வந்து பயந்துக்கிட்டு இருப்பீங்க. நல்ல மார்க் கிடச்சிச்சுன்னா நல்ல காலேஜ் போகலாம், நல்ல கோர்ஸ் எடுக்கலாம், நல்ல டிபார்ட்மெண்ட்கள் நினச்சிட்டு இருப்பீங்க. நீங்கள் பத்தாவதாக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் எதிர்பார்த்த நல்ல மதிப்பு நானூற்றம்பது மார்க் மேலே நீங்கள் எடுப்பீங்க. பன்னெண்டாவதாக இருக்கும் பட்சத்தில் ஐநூற்றம்பது மார்க்கில் நீங்கள் எதிர்பார்த்த நல்ல மதிப்பு நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். உடல் ரீதியை பொறுத்த வரைக்கும் கன்னிராசிக்காரங்களை நிறைய நோய்கள் வந்து அச்சுறுத்திட்டு இருக்கு. உடல் சார்ந்த நோ நோய்க்காக வந்து நிறைய நபர் வந்து கடன் வாங்கி சிரமப்பட்டு இருக்கீங்க. வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு உடல் சார்ந்த பிரச்சனைகள் அனைத்துமே உங்களுக்கு நிவர்த்தியாக போகுது.
ஆரோக்கியம் உங்களுக்கு வரக்கூடிய நாட்களில் மேம்படும். இது நாள் வரைக்கும் கைக்கு வந்தது தங்கியிருக்காது, நல்லதுங்கிறது நடந்திருக்காது. எல்லாத்தையுமே நீங்கள் ஒரு தடைகளோடையும் கஷ்டத்தோடையுமே சந்திச்சிருப்பீங்க. இனிமேல் வரக்கூடிய நாட்களில் அந்த தடைகள் அப்படிங்கிறது இருக்காது. உங்கள் குடும் உங்கள் குடும்பத்தில் பிரச்சனை வர காரணமே பார்த்தீங்கன்னா அந்த மூன்றாவது நபர், ஒரு கணவன் மனைவி இருக்காங்க அப்படின்னா அவங்க இரண்டு பேருக்குள்ள பிரச்சனை வரும்போது தேவையில்ல ஒரு மூன்றாவது நபர் தலையிடும் போது அந்த பிரச்சனை மிகப்பெரிய பிரச்சனையாக மாறுது. முடிஞ்ச அளவுக்கு வந்து இந்த மாதிரி பிரச்சனை வரும்போது மூன்றாவது நபர் தலையிடாம பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. வரக்கூடிய நாட்கள் இருந்து பார்த்தீங்கன்னா உங்கள் கடன் பிரச்சனை எல்லாமே முழுவதும் முடிய போகுது. எல்லா கடனையுமே நீங்கள் கட்டி முடிக்க போகிறீங்க. ஒரு பைசா கடன் இல்லாமல் உங்கள் இந்த ஆண்டு எல்லா கடனையுமே கட்டி முடிக்க போகிறீங்க.